மகாபாரத யுத்தம் நிச்சயமாயிருச்சு. தங்களது படைகளுக்கு வலு சேர்க்க யுதிஷ்டரும் துரியோதனனும் மற்ற அரசர்களை சந்திச்சு தங்களது பக்கம் இருக்கும்படி கேட்டுக்கிறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணர் தங்களது பக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க. துரியோதனன் தானே கிருஷ்ணரை காண செல்றான். யுதிஷ்டர் அர்ஜுனனை அனுப்புறார். ஸ்ரீ கிருஷ்ணர் ரெண்டு பேருக்கும் சமமான உறவு கொண்டவர். அவர் செல் இவங்க ரெண்டு பேரும் செல்றப்ப கிருஷ்ணர் உறங்கிக்கிட்டு இருக்கார். இதை பார்த்த துரியோதனன் முதல்ல பார்த்துட்டு கிருஷ்ணரோட உறக்கத்தை கலைக்காம அவரோட தலைப்பகுதியில் இருக்கிற ஆசனத்தில் அமர்றார். ரெண்டாவதா அர்ஜுனன் அங்கே வர்றாரு. அர்ஜுனனும் கிருஷ்ணரோட உறக்கத்தை பார்த்து அதை கலைக்காம அவர் காலுக்கு அருகில் ஒரு ஆசனம் இருக்கு, அதில் அமர்றாங்க. ரெண்டு பேரும் கிருஷ்ணர் கண் விழிக்க காத்திருக்காங்க. உறக்கம் கலைந்து கிருஷ்ணர் எழுந்து தன் கார் எதிரில் கால் எதிரில் அர்ஜுனன் உட்கார்ந்துருக்கதை பார்க்குறாரு. அவற்றை நலம் விசாரிக்கிறார். இதை பார்த்ததும் துரியோதனன், நான் தான் முதல்ல வந்தேன், என்னோட கோரிக்கையை தான் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறார். அதுக்கு கிருஷ்ணர் சொல்கிறாரு, துரியோதனா, உங்கள் கோரிக்கையை நான் அறிவேன். நீ முதலில் வந்தவன், அர்ஜுனன் என்னால் முதலில் பார்க்கப்பட்டவன். இந்த விஷயத்துல நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு சமம். நீங்கள் இருவரும் எனக்கு சமமான உறவு முறை கொண்டவங்க. உங்கள் ரெண்டு பேர்ல யாருக்கும் நான் பாதகம் செய்யக்கூடாது. அதனால உங்க ரெண்டு பேருக்கும் சமமாகவே உதவுவேன் அப்படின்னு சொல்றார். ஆயுதம் எடுக்காத நான் தனியா ஒரு புறமும், வீரமிக்க என்னுடைய படைகள் மற்றொரு புறமும் போர் புரியும். யாருக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இருவரில் இளையவனான அர்ஜுனனுக்கு முதல் வாய்ப்பு கொடுக்குறேன். அவன் கேட்பதை தவிர மீதம் உள்ளதை நீ எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனன் கிருஷ்ணன்ட்ட, கிருஷ்ணா, உலகம் அனைத்தும் உன்னில் நிலை பெற்றுள்ளன, நீயே எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு அர்ஜுனன். ஆயுதங்கள் எடுக்காத கிருஷ்ணரால எப்படி போரிட முடியும்? அதனால படை முழுவதும் எனக்கு தான் கிடைச்சிச்சு, அர்ஜுனன் நன்றாக ஏமாந்தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான் துரியோதனன். இறைவன் இல்லாமல் மற்ற பலர் இருந்தால் என்ன? இறைவன் இருந்து மற்றவர்கள் இல்லாவிட்டால் என்ன? பக்தனுக்கு பகவானே தேவை. பகவானை மட்டுமே விரும்பிய அர்ஜுனன் போரில் வெற்றி பெற்றான். வசுதேவம் சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.